நீங்கள் ஏன் லைப்ரரிக்கு வரல? வாங்க, வந்து சும்மா வச்சு படமாச்சு பார்த்துட்டு போங்க. நீங்கள் இங்கே சும்மா தானே விளையாடிட்டு இருக்கீங்க.
அங்க வந்து என்ன பண்ண முடியும்?
நீங்கள் சும்மா வந்து புக்கில் இருக்க படமாச்சு பார்த்துட்டு போங்க. வாங்க, நல்ல நல்ல நியூஸ்லாம் இருக்கு, படிங்க.
நாங்க படம் தான் பார்க்க வருவோம், படிக்கலாம் வரமாட்டோம். சரி, அதுக்காக வாங்க நீங்க.
சரி வாங்க.
சரி வாங்க, போலாம்.
அனைவரும் மனம் திருந்தி ஆனந்தியின் கட்டளைப்படி படிக்கிறார்கள்.
Time over. பண்ணலாமே, எங்க பண்ணலாம்?
வாங்க, நம்ம லைப்ரரி பக்கத்தில் இருக்க கிரவுண்ட்லேயே குரூப் ஸ்டடி பண்ணலாம்.
சரி, பண்ணலாம்.
ஏய், அங்க போனா பசிக்குமே.
போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பேக்ல வச்சுட்டு புக்ஸ் மட்டும் எடுத்துட்டு வரலாம். அங்க போய் அப்புறம் படிக்கலாம்.
ஓகே, வாங்க எல்லாரும் போகலாம்.
வாங்க.
நாங்கள் லைப்ரரிக்கு போய் புக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டோம் மேம். அதனால எங்களுக்குள்ளே இவ்வளோ சேஞ்சஸ் இருக்கு மேம்.
அப்படி என்ன புக்கு படிச்சீங்க எல்லாரும்?
நான் அக்னி சிறகுகள் புக் படித்தேன் மேம். நீ ஒரு மனிதன் புக் படித்தேன் மேம்.
ம், அக்னி சிறகுகள் என்ன படிச்சீங்க அப்படி?
அப்துல் கலாம் வாழ்க்கை வரலாறு, அவர் படித்த உயர்வு, அதை பற்றி அவர் வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதி வச்சிருக்காங்க. அது படித்தேன் மேம் லைப்ரரியில்.
சரி பவி, நீ தான் டாபிக் சொன்னீங்க, அது சொல்லு பாப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
நமது வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கணும் மேம். அதை வச்சு தான் அவங்கவுங்க ஓன் டிசிஷன் எடுக்க முடியுன்றதை கற்றுக்கிட்டேன் மேம்.
அப்பா, நீயா படிச்சிருக்க, அதுவே பெரிய அதிசயம்தான். சரி, உங்ககிட்ட பொதுவாக கேட்கல, நீங்கள் லைப்ரரி போனது நீங்கள் என்னென்ன மாற்றம் ஏற்பட்டது உங்களுக்குள்ள?
நாங்கள் வந்து அதுக்கு முன்னே வந்தோடனே ஃபோன் தான் மேம் நோண்டுவோம். இப்போ வந்தோடனே புக்கு படிக்கிறோம். எங்களுக்குள்ளே நாங்கள் ஃப்ளூயன்ஸாக எல்லாருமே தமிழ் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம். இந்த மாதிரி நிறையா எங்களுக்குள்ளே சேஞ்சஸ் நடந்திருக்கு மேம்.
உங்களை பார்த்தாவே தெரியுது, முன்னைக்கு இப்போ எவ்வளோ மாறி இருக்கீங்க.